பீட்ரூட்டோட பெனிஃபிட்ஸை பார்த்துட்டு நாம் பீட்ரூட் சாப்ஸ் செய்யலாம். இதில் கால்சியம், மெக்னீசியம், தாமரம், பாஸ்பரஸ், சோடியம், இரும்பு சத்து, பொட்டாசியம், இவ்வளவு சத்துக்கள் இருக்கிறது. அப்போ கெட்ட கொழுப்பை கரைக்குது, நீரிழிவு கட்டுப்படும், இதயத்துக்கு நல்லது, ஹை ப்ரெஷர் சமன்பாட்டுக்கு வரும், தோலில் ஒரு தளர்ச்சி வரும் நாற்பது வயதில். அந்த தளர்ச்சி கண்டிப்பாக டைட்டு ஸ்ட்ரென்தன் ஆகும். இதை நம்ம சாப்பிட்டு வரும்போது முகப்பரு வந்துருச்சு, அதை சுற்றி இருக்கிற அந்த புண்களை ஆற்றக்கூடிய பண்பு இருக்குது. நீங்கள் முகத்துக்கு அப்போ ஒரு ஃப்ரெஷ்னஸ்க்கு, ஒரு நல்ல அழகு கூட்டுறதுக்கு பீட்ரூட் சாறு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திங்கன்னா அதில் ஒரு பத்து சொட்டு எலுமிச்சை சாறை கலந்து உங்களோட முகத்தில் தடவிட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து முகத்தை கழுவி பாருங்கள், நல்ல பளபளன்னு இருக்கும். இந்த டிப்ஸை நான் சொல்கிறது செவன்ட்டீஸ்லேயே எங்களுக்கு கை கொடுத்தது. கருப்பான உதடுகளுக்கு பீட்ரூட் சாறு மட்டும் அதை தடவி தொடர்ந்து ஒரு இருபத்தோரு நாள்லேருந்து நாற்பத்தெட்டு நாள் தடவி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட உதடு கருமை கண்டிப்பாக ஒரு சிறு மாற்றத்துக்காவது வெளிப்படும். அதாவது நல்லா உங்களுக்கு உதடும் மென்மையாக இருக்கும், கலரும் நல்லா சேஞ்ச் தெரியும். வாங்க இப்போ பீட்ரூட் சாப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட்டை நீங்கள் உங்களால் நல்ல செரிமானம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜூஸாக குடிக்கலாம். இல்லைன்னா அவ்வப்போது வாரம் ரெண்டு நாள் பீட்ரூட்டில் எண்ணற்ற பதார்த்தங்கள், அருமையான பதார்த்தங்கள் செய்து சாப்பிடலாம். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறோம். கடுகு உளுந்து தாளித்து வருது. சோம்பு நாலு பல், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம், அதாவது நல்லா பூண்டெல்லாம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெங்காயம். இப்போ வெங்காயம் எண்பது சதவீதம் ஃப்ரை ஆகிருக்கு. ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, கையில் எடுத்தோம்னா ஒரு கை தக்காளி அரிஞ்சது. சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, கல் உப்பு. இப்போ நல்லா அந்த தக்காளி கரைஞ்சி கொடுத்து வர்றதுக்கு கொஞ்சம் அந்த கரிஞ்சு போகாமல் இருக்க லைட்டாக தண்ணியை தெளித்து மூடி வச்சிட்றோம். ரெண்டு நிமிஷம் கழித்து, சிம்மிலே இருக்குது, ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்குறோம். நல்லா பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. இப்போ பீட்ரூட்டு, நல்லா பெரிய பீட்ரூட்டு ஒன்று போட்டிருக்கேன். ஓரளவுக்கு துண்டங்கள் கொஞ்சம் பெருசாக நல்லா கிளறி கொடுத்து ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி விட்டு நாற்பது சதவீத ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டோன்னா பூவாக வெந்து வந்துடும். அதை ஒரு ஓப்பனில் ஒரு வடைச்சட்டியில் கொட்டிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், அதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, பீட்ரூட்டில் இருந்தெல்லாம் வந்த தண்ணி. இப்போ ஒரு ஓப்பனில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சோன்னா பாருங்கள், எல்லா தண்ணியும் எவாப்ரேட் ஆயிடுச்சு. நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கா இல்லை தொட்டுக்கிறதுக்காங்கிறதுக்கு தகுந்தது போல் ட்ரையாவோ கொஞ்சம் கொல கொலன்னு வச்சுக்கலாம். தேங்காய் கலந்து மல்லித்தழை இருந்தால் போட்டு இறக்கிட்டிங்க. நல்லா பிசைஞ்சு சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு ஏ ஒன்றா இருக்கும்.
சப்பாத்திக்கு நல்லா அப்படி அள்ளி எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்திக்கும் அருமையாக இருக்கும். மாதிரி சாம்பார் பொடி தக்காளி வெங்காயம் போட்டு செய்யக்கூடியதுக்கு பேர் சாப்ஸ் அப்படின்னு பேர். மெத்தடில் அவரைக்காய், கொத்தவரங்காய், சொரக்காயில் செய்யலாம். சொரக்காயில் செய்யும்போது மட்டும் கொஞ்சம் வேர்க்கடலையை, வறுத்த வேர்க்கடலையை இடித்து போட்டுக்கணும். சாப்ஸுன்னு செய்யக்கூடிய இந்த மெத்தடு சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிட்லாம்.